Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம முகம் வந்து நல்ல பளபளன்னு ரொம்ப க்ளோயிங்காக இருக்கக்கூடிய நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய முகம் எப்படி இவ்வளோ பளபளப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம கடைகள் எல்லாம் போய் அந்தந்த கண்ட கண்ட க்ரீம்கள் எல்லாம் வாங்க தேவையில்லை. நம்முடைய வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து ரொம்ப நேச்சுரலாக கெமிக்கலே இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் நம்ம வந்து பூசணும் அப்படின்னா பளபளன்னு வந்துட மாட்டோம். நம்மளுக்கு அந்த எசன்ஸு முகத்தில் இறங்க இறங்க தான் அந்த பளபளப்பு, அந்த க்ளோயிங், முகமெல்லாம் சுருக்கம் இல்லாமல் நல்லா வந்து பேபி ஸ்கின் மாதிரி, ஒரு குழந்தைங்களுடைய ஸ்கின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? சரி, இது நம்ம எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கொஞ்சோண்டு வந்து பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளவு ஜூஸ் தேவையோ அந்தளவுக்கு வந்து பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நிறைய வேணும், நல்லா கழுத்தெல்லாம் அப்ளை பண்ணணும், கையெல்லாம் வந்து இந்த டேன் கருப்பாக இருக்கும் இல்லையா, நம்ம ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா ப்ளவுஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கலர் இருக்கும், ப்ளவுஸ் போடுற அளவுக்கு ஒரு கலர் இருக்குமில்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலலாம் கூட இது மாதிரி நம்ம பூசிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து முகத்துக்கு மட்டும்தான் எடுக்கிறேன். அதனால் கொஞ்சமாக வந்து பீட்ரூட் வந்து துருவிட்டு அதில் உள்ள ஜூஸ் மட்டும் நம்ம வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஹாப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன், அதில் ஒரு ஒரு பத்து சொட்டு வந்து அந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். அது போக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் உள்ள அந்த டஸ்ட் அழுக்கெல்லாம் இருக்குல்ல, அது ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கடைகளெல்லாம் போய் ஸ்க்ரப்பு வாங்கி நம்ம வந்து போடுவோம் இல்லையா, அது தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவையே நீங்கள் வச்சு போட்டு பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். முகம் வந்து பார்லர் போன ஒரு பிரைட்னஸ் வந்து முகத்தில் கிடைக்கும். அது போக கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முகத்தை வந்து நல்லா ஒரு பளபளப்பு கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் எல்லா பொருளுமே. இந்த நாலு பொருளுமே பார்த்திங்க அப்படின்னா முகத்தை வந்து ரொம்ப பளபளக்காக்கும் பளபளப்பாக்கும். இதை நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் எடுத்துக்கோங்க. அந்த அரிசி மாவு பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா ஊற ஊற அதில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முகத்தில் நம்ம வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ரெமெடி எல்லாம் போட்டு போட்டு நேச்சுரல் ரெம ரெமெடிஸ் இது எல்லாமே. அதனால் நல்லா வந்து ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும், நல்லா பள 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 பளன்னு இருக்கும், எங்கேயும் சுருக்கம் வராது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து சின்ன சின்ன டஸ்ட் இருந்தாலும் சரி, இந்த நம்மளுடைய அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா ஸ்கின்னில், அதுலெல்லாம் டஸ்ட் இருந்தாலும் இந்த அரிசி மாவு வந்து ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அப்புறம் இதில் கலந்துருக்க அந்த லெமன் வந்து நல்ல ஒரு கிளிசரின் மாதிரி அந்த அழுக்குகள் எல்லாமே எடுக்கும். அதுக்கப்புறம் என்ன சேர்த்துருக்கோம், தயிர். தயிர் வந்து நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும். ஸ்கின் வந்து ட்ரைனஸ் ஆகாமல் ட்ரைனஸ் ஆகாமல் அப்படியே வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அப்படியே ஒரு பேபி ஸ்கின் மாதிரி இருக்குது, குழந்தைங்க ஸ்கின் எப்படி இருக்குது அப்படி இருக்கும். இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணலாம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம வந்து மசாஜ் பண்ணாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே நம்ம அப்படியே அது பட்ட உடனே அந்த க்ளோயிங் தெரியும் முகத்தில். அதுதான் இதனுடைய ஸ்பெஷல். இது மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடி இது தினமுமே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப தேய்க்க வேண்டாம். ஏன்னா வந்து தினமும் தேய்ச்சோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள்னா நல்லா தேய்ச்சிக்கலாம். ஏன்னா அந்த அரிசி மாவு வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும், அதனால ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். அதனால அப்படியே சும்மா அப்படியே அப்ளை பண்ணி விட்டு அப்படியே ஈவனாக அப்ளை பண்ணி விட்டு அப்படியே ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து முகம் கழுவிக்கலாம். இல்லை நம்ம வந்து குளிச்சுக்கலாம். சா சோப்பு எல்லாமே போடலாம், ஒன்றும் அதெல்லாம் போடக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது அப்படியே நல்லா மைல்டாக ஒரு மசாஜ் இப்படி கொடுத்தோம் அப்படின்னாவே முகம் வந்து ரொம்ப பவுடர்லாம் வந்து முகத்துக்கு அடிக்கவே கூடாதுப்பா. பவுடர்லாம் அடித்தோம் அப்படின்னா ஸ்கின் வந்து சீக்கிரம் சுருக்கம் வர ஆரம்பிக்கும். அது கெமிக்கல் தானே, அந்த ஃபோர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன சின்ன ஹோல்ஸு அதெல்லாம் போய் அடைக்க அடைக்க என்னாகும் அப்படின்னா அதில் வந்து ஸ்கின்ல வந்து சுருக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மறுபடியும் சன்ஸ்க்ரீன் லாஸ்ட்டில் நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா லைட்டாக சன்ஸ்க்ரீன் போட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து அந்த டேன் வராது, அதாவது கருப்பாகும் இல்லையா, அது வந்து வராது. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிருங்க. நல்லா கண்ணை சுற்றியெல்லாம் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் எந்த கெமிக்கலுமே கிடையாது இல்லையா. அரிசி மாவு அண்டு லெமன், அப்புறம் தயிர், பீட்ரூட், இதுதான்.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு ஃபேஷியல் பண்ண க்ளோயிங் வந்து கொடுக்கும் இந்த பேஸ்ட்டு. இதெல்லாம் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் தான். இதெல்லாம் எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கும் தானே. அந்த பொருளை வச்சு அப்படியே நம்ம வந்து தயார் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, இது இப்படியே ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் போய் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சும்மா வெறுமனே வாஷ் பண்ணாலுமே நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இல்லை நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணுற, இல்லை ஃபேஸ் வாஷ் வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த ஸ்கின்னுக்குள்ளே வந்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதனால் வந்து நல்லா இருக்கும் க்ளோயிங். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் என் முகத்தை காட்டுறேன். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, நல்லா அப்படியே வந்து இருக்க பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முகத்தை வந்து நல்லா கழுவிடலாம். இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்கின் வந்து அப்படியே ஷைனிங்காக இருக்கா? முகம் பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்ட்டு. நம்ம அந்த தயிர் போடுறதுனால என்னாகும் அப்படின்னா ஒரு மாதிரி வளவளப்பாக இருக்கும். அந்த ஆடையோடு சேர்த்து போடுறோம் இல்லையா, அந்த வளவளப்பு இருக்கும். இது நம்ம வந்து சோப் போட்டு வேணாலும் அந்த வளவளப்பு தேவை அப்படி இல்லை அப்படின்னா சோப் போட்டு நம்ம வந்து கழுவிக்கலாம். இல்லை ஃபேஸ் வாஷ் வச்சு வேணாலும் கழுவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ளோயிங்காக இருக்கா? இந்த வளவளப்பு இருந்தது அப்படின்னாவே முகத்தில் வந்து சுருக்கம் வராது. சீக்கிரம் வந்து நம்மளுக்கு ஏஜ் ஆகுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும்ல, அதுவும் வராது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். போட்ட உடனே நம்மளுக்கு கலர் வருமா அப்படின்னா வராது. தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள், தினமுமே போடலாம். என்ன அப்படின்னா அரிசி மாவு வந்து எப்போதுமே ஒரு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ரொம்ப வறட்சி பண்ணுற மாதிரி இருக்கும், அதாவது ட்ரையாக இருக்கும். அதனால தான் அந்த தயிர் சேர்த்துக்கிறது. தயிர் சேர்த்து இது மாதிரி தினமுமே நம்ம போடலாம். தினமும் போடும்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தேய்க்காதீங்க, சும்மா அப்படியே அப்ளை மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் போடுறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லைட்டாக அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முகத்தை வந்து கழுவிக்கோங்க. இப்போ நான் எதுவும் போடலை, வெறும் முகம் மட்டும்தான் அப்படியே வந்து கழுவி இருக்கேன். இருங்க, நான் துண்டில் தொடச்சி காட்டுறேன்.
அவ்வளோதான். சூப்பராக இருக்கா முகம்? இப்படி வந்து நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். பொட்டை காணோம், சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும். இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். என்னோடய கலர் ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒயிட்டாக நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு இப்படி தான் நான் வந்து முகத்துக்கு அப்பப்போ போட்டுக்குவேன். ஒவ்வொரு நாளும் நான் என்னென்னலாம் செய்கிறேன், வீட்டில் உள்ள பொருளாக, கடையிலலாம் கெமிக்கல்லாம் எதுவும் இல்லை, வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம வந்து ரொம்ப அழகாக நம்மளை வந்து அழகாக ஆக்கிக்கலாம்.
இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்டது, அக்கா நீங்கள் என்ன போடுறீங்க முகத்துக்கு, எப்படி இவ்வளோ க்ளோயிங்காக இருக்கிறீங்க அப்படின்னு. நேற்று லைவில் கூட அக்கா நீங்கள் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது, அக்கா நீங்கள் வந்து வெள்ளைக்காரி மாதிரி இருக்கீங்க, முகத்தில் பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கிறீங்க அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வந்தது. அதெல்லாம் கிடையாது. நான் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பொருட்களை வச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே வச்சு முகத்துக்கு, நம்மளுடைய முடிக்கு எல்லாத்துக்குமே வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி நான் அப்ளை பண்ணிக்குவேன். நான் செய்யக்கூடிய எல்லா டிப்ஸுகளையுமே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே அது பிடிக்கும். நம்ம காசு பணம் செலவழிக்கலாம் தேவையில்லை, என்ன வீட்டில் இருக்குதோ அதை வச்சு நம்மளையே நம்ம வந்து அழகுபடுத்திக்கலாம். பெண்களுக்கு வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் போனாலும் சரி ரொம்ப அழகாக காட்டணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதுக்காக நாம் வீட்டில் இருக்க பொருட்களையே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய விலாக், நிறைய வீடியோஸ், நிறைய ஆன்மீகம், நிறைய பூஜைஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.